சரி, சரி, சரி செல்வனா. அவங்க வரவே இல்ல. போய் என்னன்னு பார்க்கணும். வெளியூர் போயிட்டாங்க ரூபா. எந்த ஊர் போயிருக்காங்க? எந்த ஊர் போயிருக்காங்கண்ணா? தெரியவில்லை. அப்புறம் எப்படி சொல்றீங்க வெளியூர் போயிருக்காங்கன்னு? அவங்க சிஸ்டர் சொன்னாங்களா? ஓ! Okay, okay. ஒருத்தவங்க இல்லனாலும் அவங்க சிஸ்டர்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது. இப்ப நான் இல்லன்னா நீங்க யார்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்பீங்க? சொல்லுங்க. செல்வனா, நான் லைவ் வரலன்னா நீங்க யார்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்பீங்க? நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. யார்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்பீங்க? யார் இருக்கான்னு நீங்க சொல்லுங்க. ஏன் இன்னைக்கு விஜி லைவ் வரலன்னு யார்ட்ட கேட்பீங்க? லைவ்ல 40 பேர் இருக்காங்க. ஆளுக்கு ஒரு லைக் போடுங்க அப்படியே. நீங்க சொன்னா தானே எனக்கு தெரியும். நீங்க சொல்லுங்களேன் ஃபர்ஸ்ட்டு. சும்மா கெஸ் பண்ணுங்க. இவங்கள்ட்ட கேட்டா தெரியும் அப்படின்னு. சும்மா சொல்லுங்க. யார்கிட்ட கேட்கணும்? என்கிட்ட தான் கேட்டாகணும். செல்வனா, நான் லைவ் போடல நீங்க என்ட்ட தான் கேட்டாகணும். என்னோட வீடியோல கமெண்ட் பண்ணா தானே எனக்கு தெரியும். இந்த பதில நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்களே. என்னது என்னது? கார்த்திகைராஜன் வாங்க லைக் போட்டேன் மேம். ஓகே தெரியவில்லை விஜி. என்னோட கமெண்ட்ல தான் நீங்க கேட்டாகணும்னு சொல்றேன். ஓகேவா? ம். என்ன என்ன சொல்றீங்க? கார்த்திகைராஜனா சூப்பர் மேம்.
என்னது? புரியல எனக்கு. நைட்டு என்ன டிஃபன் மேடம்? லைவு புரியலையே, எனக்கு புரியலையே நண்பா. நல்ல ஜோக் அடிக்கிறியே. ஐயோ, நைட்டுக்கு ஊருக்கு கிளம்புறேன்க்கா. ஏன் கார்த்தி, என்னாச்சு? என்னாச்சு திடீர்னு ஊருக்கு போற? தலைவலி எப்படி இருக்கு? சொல்லுடா. நைட்டு ஊருக்கு கிளம்புறேன்க்கான் இருக்க. வந்துட்டேன். வாங்க வாங்க ஆயிஷா. உங்க அண்ணன் வந்தோன்னு கரெக்டா வந்துடுறீங்க. நாளைக்கு மாலை போடணும்னு மறந்துட்டியா? நான் மறந்துட்டேன். ஆமா ஆமா ஆமா. சரி சரி, ஓகே கார்த்தி, பத்திரமா போயிட்டு வா. ஆமா, உங்ககிட்ட தான் கேட்கணும். ஓகே செல்வானா? என்னோட டார்ச்சர்லாம் தாங்கிட்டு என்னோட லைவ்ல இருக்கிறீங்க செல்வானா. நீங்க வேற லெவல் செல்வானா. நான் எது சொன்னாலும் கூலா பதில் சொல்றீங்க நீங்க. உங்க பேச்சுலயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வாடா வாடா செல்லக்குட்டி, வந்துட்டேன் குல்ஃபி. அதனாலதான் சொன்னேன். சொல்லு சொல்லுவேன், நான் தான் மறந்துட்டேன். நீ சொல்லலாம்ல. என்ன பண்றடா ஜெரிமா?